Thank you so much. இருக்கக்கூடிய பிரஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என்னோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்க மாதிரி ஒரு ஒரு close to the heart feel. Thank you so much. கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு வாழ்த்துக்கள். அஹ் செல்லமுத்துவா இருந்து செல்லதுரையா வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். கனா காணும் காலங்கள்ல இருந்து இன்னொரு ஹீரோ tamil cinema க்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ கனா காணும் காலங்கள்ன்றது ஒரு ஸ்கூல் மாதிரி, அங்கிருந்து நிறைய ஹீரோஸ் வந்திருக்கோம், அஹ் நிறைய பேர் சக்ஸஸ் ஆயிருக்காங்க ஆயிருக்கோம். ஸோ அதில் அடுத்து கனா காணும் காலங்கள்ல இருந்து ஒரு ஒரு ஹீரோ வந்திருக்காரு. ஸோ அதை அதை அது பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் அஹ் இது ரொம்ப க்ளோஸ் டு the family இல்லையா? ஸோ என்னோட சொந்த தம்பி மாதிரி அவன் அடுத்து ஒரு படத்துல ஹீரோவா வரான்னு நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடாகவும் ஹாப்பியாகவும் இருக்கு. இதுல நிறைய ஹார்ட் ஒர்க், நல்லா நடிச்சிருக்க, என்ன அழுதெல்லாம் நடிச்சிருக்க அப்படிங்கும் போது ரொம்ப, ஐ மீன் அது பார்க்கும்போதே ஃபீல் ஸோ குட், நல்லா நடிக்கிறான் அவன் அப்படின்ற மாதிரி இருந்தது. And once again Arulanand sir, thank you so much for everything sir. Joe டீம்ல இருந்து நிறைய பேர் நிறைய நல்ல இடங்கள்ல நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எங்க எல்லாருக்குமே அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது எங்க எல்லாருக்குமே அஹ், நாங்க எல்லாரும் சொன்னது அதுதான், சார் இந்த படம் எங்க எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே ஒரு அட்ரஸா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னோம். அதை முழுசா நம்பினாரு. இப்ப அந்த படத்துல இருந்து அது ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்கன்றது அந்தந்த படத்துல தெரிஞ்சா போதும். எல்லாருமே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்குமே அடித்தளம் நீங்க கொடுத்தது, அருளானந்த் சார் கொடுத்தது. ஸோ அந்த நன்றி. Thank you so much once again sir. So எங்க எல்லாருக்கும் பண்ணதை நம்ம பையனுக்கு எப்படி விட்டுருவீங்க அப்படின்றத நாங்க எல்லாருமே பேசிட்டு இருந்தது. ஸோ கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு அதே ஆரம்ப காலத்துல இந்த மீன் இந்த from the first day bound அவர் கைக்கு வந்ததுல இருந்து அந்த முழு படத்தையும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுங்கன்றது ப்ரொடியூசர் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அதை கரெக்டா செய்யறது அருளானந்த் சார் தான். ஸோ அவரு அந்த படத்துக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பீங்க அப்படின்றது தெரியுது. ஆக்சுவலா நான் இன்னும் பார்க்கல சார், கண்டிப்பா நல்லா வந்திருக்கும் அப்படின்றது தெரியுது. ஸோ, பார்த்ததுல அந்த பொன்னான பொட்ட புள்ள சாங் வந்து ரொம்ப ரொம்ப எமோஷ்னலி ஹிட் பண்ணுது. ஸோ தங்கச்சிகளுக்கு அண்ணனா இருக்கு, ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்கும்னு நான் நம்புறேன். சீனு ராமசாமி சார் மண்மனம் மாற மண்மனத்தை திரையிலிருந்து நம்மளோட அஹ், நம்மளோட மனசுக்கு நேரா கொண்டு போகக்கூடிய நல்ல டைரக்டர்ல மிக முக்கியமான டைரக்டர் சீனு ராமசாமி சார். அவர் மூலியமா ஏகன் வந்து ஹீரோவா லான்ச் நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்னொரு மண்மனம் மாறாத ஒரு tamil திரைப்படம் பார்க்கறதுக்கு எல்லாரும் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஜோ எப்படி எல்லார்ட்டையும் கொண்டு போய் ரொம்ப அழகா சேர்த்தீங்களோ, ஐ மீன் ஜோல நிறைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணோம். பட் அது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாமே தெரியப்படுத்தினது பிரசன்ட் மீடியா தான். இந்த படத்துக்கு சப்போர்ட் நீங்க தருவீங்க அப்படின்னு நாங்க முழுசா நம்புறோம். அதுக்கு முன்னராகவே ஒரு நன்றி இப்பயே சொல்லி வச்சுக்கிறோம் நாங்க எங்க சைட்ல. Okay, and Egan all the very best. Brigida, Sathya, Yogi Babu அண்ணன் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். Once again Sakthi film factory and Sakthi அண்ணன், சக்தி அண்ணன் தொட்ட படம் எல்லாமே மக்கள்கிட்ட கண்டிப்பா போய் சேர்ந்துரும் அப்படின்ற நம்பிக்கை மிகப்பெரிய அடித்தளம் இந்த படத்துக்கு. இந்த படத்தையும் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவீங்க அப்படின்றத நம்புறேன் நான். நன்றி ஒன்ஸ் அகைன்.
All the best. Producer Matthew அவர்களுக்கு நன்றி. ஸோ அவரு அவர் ஹீரோவா அவர் வந்து உடம்புலாம் குறைக்கிறாரு. போன அஹ், ஜோ படத்தோட press meet ல பார்த்துருந்தீங்கன்னா அவர் வேற மாதிரி இருந்தாரு. இப்போ என்னடா சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் ஸ்மார்ட்டாக இருக்கீங்க.
ஓகே ஓகே தம்பி, இப்படி அடுத்த படம் ஹீரோவா நீங்களா?
இல்லை இல்லைண்ணே, எங்கள் வீட்டு ஹீரோ இனிமே எல்லாரோட ஹீரோ ஏகன் தானே.
ஆஹா சார், ஓகே தம்பி, வெரி பெஸ்ட் ஏகன் அண்ட் கோழிப்பண்ணை செல்லத்துரை டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அருளானந்த் சாருக்கு நன்றிகள். Thank you sir, thank you so much.
Thank you, thank you, thank you so மச்ண்ணே.